கன்னியாகுமரி மாவட்டம் அரசு போக்குவரத்து கழகத்தில் QR Code மூலம் பேருந்துகளில் டிக்கெட் வாங்கும் வசதி அறிமுகம் செய்யப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தினசரி 500க்கும் மேற்பட்ட பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்காக இயக்கப்பட்டு வருகின்றன. இதில் டிக்கெட் எடுப்பதற்கு தற்போது வரை பயணிகளிடமிருந்து காசு மட்டுமே வசூலிக்கப்பட்டு வந்தது. தற்போது டிஜிட்டல் இந்தியா சூழலில் அனைவரிடமும் கையில் செல்போன் மூலம் ஆன்லைன் பரிவர்த்தனை தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறியுள்ளது. இதனை கருத்தில் கொண்டு தமிழக அரசு போக்குவரத்து கழகம் புதிதாக QR Code மூலம் டிக்கெட் எடுக்கும் வசதியை அறிமுகப்படுத்தியது. இதனால் பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதனால் நடத்துனருக்கும் பயணிகளுக்கும் சில்லறை பிரச்சனை தவிர்க்கப்படும் என்பதால் பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
என்னோட நேம் பி கிருஷ்ணவேணி. நான் சங்கரன்புதூர்ல இருந்து வரேன். இப்போ பஸ்ல வந்து கூகுள் பே பண்ணியிருக்காங்க. அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு. இது வந்து காசு கொடுத்து நமக்கு சில்லறை இல்லாத டைம் இந்த ஜிபே மூலமா பண்ணிக்கலாம். 500 ரூபா, 200 ரூபா இருக்க இடத்துல சில்லறை இல்லாதப்ப கண்டக்டர் எல்லாம் திட்டுறாங்க. அதனால நமக்கு ஜிபே இருக்கனால ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.